என் அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். நகைக்கடன் அந்த பொதுத்துறை வங்கியிலே கூட்டுறவு வங்கிகளிலே நம்ம வைக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. அப்படி வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு புதிய செய்தியை இந்த வீடியோவில் சொல்ல காத்துக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய அந்த திட்டத்தின்படி மக்களுக்கு வந்து இந்த 1.5 வருஷமா பொதுத்துறை வங்கிகள் வந்து ஒரு கஷ்டத்தை கொடுத்துருக்குறாங்க. அது என்ன கஷ்டம்? இந்த கஷ்டத்தை விலகிறதுக்கு மதுரை உயர்நீதிமன்றம் ஒரு தடால் அடியாக ஒரு செய்தியை வந்து அடிச்சிருக்காங்க. அந்த நீதியரசருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிற முடியுமா? இந்த தடாலடிக்கு காரணம் யாரு அப்படிங்கக்கூடிய பல கோணத்தில் இந்த வீடியோ நான் போட்டிருக்கிறேன். நகைக்கடன் யாரெல்லாம் வங்கிகளில் வச்சிருக்கீங்க அவசியமா இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்தா தான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் புரியும். பார்த்துட்டு கம்முன்னு இருந்துடுறாங்க. நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. யாரும் வந்து இந்த டிடி சேனலை ஓப்பன் பண்ணி பார்த்தாலும் சரி, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, நகை கடன் வைக்காதவங்க யாருமே இல்லை. யார்கிட்டயும் ஒருத்தவங்க கூட கடன் வாங்குறத விட நம்ம கையில் இருக்கிற ஒரு மோதிரத்தை வளையலையே கொண்டு போய் நகையை அடகு வச்சுட்டு நம்ம கல்விக்காகவும் மருத்துவத்துக்காகவும் விவசாயத்துக்காகவும் குடும்ப தேவைகளுக்காகவும் நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் பாரம்பரியமாக நம்ம இந்தியா சட்டத்திட்டத்தின்படி நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம். இப்போ புதிய அறிவிப்பு RBI, reserve bank of இந்தியாவுடைய கவர்னர் ஒரு புதிய அறிவிப்பை வந்து லாஸ்ட் இயர் 2024 மார்ச் மாதம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு அப்புறம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த பொதுத்துறை வங்கியில் யார் நகை வச்சாலும் சரி, இயர் எண்டு முடிஞ்ச உடனே அவங்க வந்து அந்த நகையை திருப்பிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம ஒரு இதில் பார்க்கணும். நேர்கோட்டில் பார்த்தோம்னா, ஏற்கனவே நம்ம நகையை பேங்க்ல வச்சிருந்தோம்னு சொன்னாக்கா அவங்க வந்து வட்டியை மட்டும் கட்டி எங்களால் எடுக்க முடியல அப்படின்னு சொன்னால் ரினியூவல் பண்ணிக்கலாம். ஒரு வருஷம் ரினியூவல் பண்ணிக்கலாம். சப்போஸ் இடையில வந்து நம்ம மீட்டுக்கலாம். இப்போ என்ன சொல்றாங்க, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அறிவிப்பின்படி பொதுத்துறை வங்கி எல்லாம் சொன்னாங்கன்னா, இடையில நம்ம வந்து ஒரு 10,000 ரூபா நம்ம வாங்கியிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 5,000 ரூபா பணத்தை கட்டி இடையில ஒரு பார்ட் அமௌண்ட் கட்டுவோம். 5,000 ரூபாய்க்கு மட்டும் தான் எக்ஸ்ட்ரா வட்டி அடுத்ததுல வரும். இப்போ வந்து பார்ட் அமௌண்ட்லாம் நீங்கள் கட்ட முடியாது. கட்டி நீங்கள் முழுசா நீங்கள் எடுத்துக்கணும். ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நகையை வந்து அசலும் வட்டியும் கட்டி நீங்கள் எடுத்துக்கிட்டு மறுநாள் கொண்டு வந்து நீங்கள் வைக்கணும். அப்படி இல்லைன்னா புதிய நகையை நீங்கள் ஏதாச்சும் ஒன்று எடுத்துகிட்டு வந்து அதுக்கு ஈடாக இந்த நகையை வச்சுட்டு ஏற்கனவே வச்சிருந்த நகையை நீங்கள் எடுத்துகிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் இந்த குழப்பத்துக்கு காரணம் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. நம்ம வந்து அவங்கள குறை சொல்ல முடியாது. ஏதோ ஒரு ஆலோசகர்களுடைய நிதிநிலை அறிக்கைக்கு தகுந்த அவங்களுடைய அட்வைசர்ஸ் சொல்கிற அடிப்படையில் இந்த குழப்பம் ஏற்பட்டிருக்கு. இந்த 1.5 வருஷ காலமாக தமிழ்நாடு மக்கள் ஆல் இந்தியாவில் இருக்கக்கூடிய பொதுத்துறை வங்கிகளை வைக்கிறக்கூடிய நகைகளுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க தமிழ்நாடு மக்கள், இந்திய மக்கள் அப்படிங்கிறத நம்ம விழாவாரியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது உண்மையாக நடந்துச்சா அப்படிங்கிறத நீங்கள் யாரெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கீங்க, எந்த அளவுக்கு சோதிக்கப்பட்டிருக்கீங்க, வங்கிகளால் அலைக்கழிக்கப்பட்டிருக்கீங்களா, உங்கள் கமெண்ட்ஸில் தமிழுக்கு தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த 1 கிராம் தங்க நகைக்கு எவ்வளோ பணம் கொடுக்குறாங்கன்னு சொல்லினா, நகர்ப்புறத்தில் வந்து 5,500 ரூபாயும் கிராமப்புறத்தில் 7,000 ரூபாயும் கொடுக்குறாங்க. இதெல்லாம் மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு, இது எப்படி மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பல கற்பனை பண்ணிட்டு இருக்கிற அப்படிதான் கடந்த மாதம், அதாவது மார்ச் மாதம் மதுரையில் வந்து பிச்சாண்டிதாசன் அப்படிங்கிற ஒரு வழக்கு தொடுத்தாரு. இந்த வங்கிகளுக்கு மூலமாக திரும்ப ஒரு உத்தரவிடுங்க, கவர்னருடைய, அதாவது ஆர்பிஐ கவர்னருடைய அந்த தீர்ப்பை அந்த நகலை தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த அடிப்படை மதுரையில் வந்து இந்த உயர்நீதிமன்றத்தில் மதுரை பெஞ்சு, அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தில் மதுரை பெஞ்சில் ஒரு வழக்கு தாக்கல் பண்ணாரு. இப்போ இன்னைக்கு தேதியை பார்த்தீங்கன்னா 4 4/2025 ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்குது மதுரை உயர்நீதிமன்றம். அது வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஆல் இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழக உலக மக்களுக்கு, இந்திய மக்களுக்கு ஒரு ஆறுதலான ஒரு செய்தியாக தான் நம்ம பார்க்க முடியும். கடந்த 2024 பிப்ரவரி மார்ச்சிலே ஏற்பட்ட இந்த பிரேக்கு இதுவுமே வந்து மாறும் அப்படின்னு தான் நம்ம நினைக்க வேண்டியதாக இருக்குது. என்ன அவங்க வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா, ஆர்பிஐயுடைய இந்த திட்டம் வந்து தவறானது, ஆர்பிஐயோட கவர்னரை வந்து மதுரை உயர்நீதிமன்றம் கண்டிக்கிறது. மக்களுக்கு சலுகை செய்யணும், மக்களுக்கு சேவை செய்யணும்னு வந்த வங்கிகள் வந்து இவ்வளவு மாதிரி கட்டுப்பாடுகளை விதிக்கக்கூடாது. கடந்த 2023க்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே நிலையை தொடரணும். வருஷம் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க வந்து வட்டியை கட்டி திருப்பிக்கலாம், அசல் வேணா தீர்த்துக்கிட்டோம். இடையில பார்ட் அமௌண்ட் கட்டி நீங்கள் அவங்க நகையை திருப்புறதா இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்கிற அடிப்படையில் மிகப்பெரிய ஒரு குண்டப்படம், மிகப்பெரிய ஒரு பலத்தை அடின்னு தான் சொல்லணும். மக்களுக்கு என்ன செய்யணும், தமிழ்நாடு அரசும் சரி, இந்திய கவர்மெண்ட்டும் சரி, என்ன செய்ய முடியும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம என்ன செய்ய முடியும் இந்த மக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படும் போது அரசு சொல்றதை கேட்டு நான் உங்ககிட்ட சொல்றேன். அதன் அடிப்படையில் இந்த வட்டி விகிதத்தை பற்றி நான் குறிப்பாக நான் சொல்லியிருந்தேன். அதாவது பொதுத்துறை வங்கிகளில் நகை வைக்கும் போது விவசாய கடனுக்காக நீங்கள் வச்சீங்கன்னா சிட்டு அடங்கல் பட்டா உங்களுக்கு இருந்ததுன்னா 4% வட்டி உங்களுக்கு கொடுக்குறாங்க. 4% வட்டியில் உங்களுக்கு கடன் கொடுக்குறாங்க. 1 லட்சம் ரூபாய்க்கு கிட்டத்தட்ட வந்து உதாரணமாக ஃபார் எக்ஸாம்பிள் வந்து 400 ரூபாய் தான் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். நிலம் இல்லை, இப்போ அவங்க வந்து நகை கடன் வைக்கிறாங்கன்னு சொன்னாக்கா அவங்களுக்கு வந்து 9% வட்டியில் கிட்டத்தட்ட 8 ரூபா 50 காசு. பொதுத்துறை வங்கிகளில் வந்து 1 லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருக்காங்கன்னா 800 ரூபா வந்து வட்டி கட்ட வேண்டியிருக்கும். அதே சமயம் விவசாய கடனாக வாங்கியிருந்தாக்கா 350 ரூபா வட்டி கட்ட வேண்டும். இதுதான் டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றறிக்கையில் கொடுத்துருக்கிற அடிப்படையிலேயே நீங்கள் தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்பிஐக்கு வந்து மதுரை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டிருக்கிற அடிப்படையில் விரைவாக ஜூன் ஜூலையில் இந்த ஜூன் 15க்கு அப்புறமே வந்து இந்த திட்டத்தில் வந்து இந்த ஸ்கீமை, பழைய ஸ்கீம், அதாவது 2024 மார்ச்சுக்கு முன்னாடி இருந்த நிலையை கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லை, நகைக்கடன் தள்ளுபடி வேற கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு 2026 அப்படிங்கக்கூடிய சூழ்நிலையில தமிழக மக்களே உஷாரா இருங்க. 3 பவுன் தங்க நகைக்கு உங்களுக்கான தள்ளுபடி கண்டிப்பா கிடைக்கும், திராவிட மாடல் ஆட்சி கண்டிப்பா செய்யும் அப்படிங்கக்கூடிய ஒரு உத்தரவாதத்தையும் நான் அந்த அமைச்சர் பெருமக்கள்கிட்ட நான் வாங்கியிருக்கிற அடிப்படையில் டிடி சேனல் சொந்தங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நகைக்கடன் தள்ளுபடி சம்பந்தமா நிறைய வீடியோ போடுறேன் உங்க சப்போர்ட்டோட. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலோட நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, மதுரை பிச்சாண்டிதாசன் வழக்கு வந்து எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை இந்திய மக்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு, உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா கண்டிப்பா வந்து எங்களுடைய கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி.